வார இறுதி நாட்கள் ஆயிடுச்சுன்னா நம்ம குடும்பத்தோடு வெளியே போய் எதையாச்சும் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக அவங்க மனசுக்கு நிம்மதியாக ஆறுதலாக உணர்றாங்க. இந்த வாரம் திண்டுக்கல் பழனி ரோட்டில் இருக்கிற ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டுக்கு போய் அங்கே இருக்கிற குழந்தைகள் கலெக்ஷன்ஸ், பெண்களுக்கான துணிகளோட கலெக்ஷன்ஸ், பொங்கல் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாட்களில் போயிருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா தான் இருக்குது. விலையும் ரொம்ப கம்மியாக 99, 199, 299, 399, 499 இந்த மாதிரி ரொம்ப விலை கம்மியாக ஆனால் குவாலிட்டியான பொருட்கள்லாம் அங்கே ஈஸியாக கிடைக்கும். பொங்கல் டைமில் போனீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நம்ம நார்மலாக வீக் டேஸில் பகலில் போனால் இன்னும் கூட்டம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். பில்லிங் செக்ஷன்லையும் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஈஸியாக பில் போட்டுட்டு நம்ம போகிறப்பையும் டிராஃபிக்கில் ரொம்ப சிக்காமல் ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வந்துடலாம். எப்போயுமே குழந்தைகளையும் நம்ம ரொம்ப அலக்களிப்பு பண்ணாமல் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச உடனே போனோமா போனதே அதுகளுக்கு தேவையானதை வாங்கிட்டு ஈஸியாக வீட்டுக்கு வந்துடலாம். குழந்தைகளுக்கு இன்னர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 49, 79, 99 இந்த ரேஞ்சஸ்லேயே கிடைக்கும். பிராண்டட் இன்னர்வேர்ஸ்லாம் 50% ஆஃபர்ஸ், 25% ஆஃபர்னு ஆஃபரில் இருக்குது. innerwears மட்டும் நமக்கு அங்கேயே கரெக்டான சைஸ் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். திரும்ப போய் மாற்ற முடியாது. கரெக்டான சைஸ் தெரிஞ்சு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்வேர்ஸ், செருப்பு, ஷூ எல்லாமே வந்து ஓரளவுக்கு நார்மலான பிராண்டு நார்மலான ப்ரைஸில் நமக்கு ஸ்மார்ட்டில் கிடைக்குது. நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் நிறையா சூஸ் பண்ணிக்கலாம். அங்கேயும் பார்த்துட்டு ஆன்லைன்லேயும் கம்பேர் பண்ணியே நம்ம வாங்கிக்கலாம். ரேஞ்சஸ் நமக்கு தேவையான ரேஞ்சஸில் 99க்கும் எடுத்துக்கலாம், 499க்கு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். லேடிஸ் டாப்ஸும் 99லேருந்தே ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி லெக்கிங்ஸும் 99லேருந்தே ஆரம்பிக்குது. ரெண்டு t shirt பார்த்திங்கன்னா 299க்கே கிடைக்கும். நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. நம்ம ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறாப்புல நல்ல கலெக்ஷன்ஸ் நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக விதவிதமாக நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. பொறுமையாக தேடி நம்ம ரேட்டை வந்து அங்கேயே இருக்கிற அங்கே சேல்ஸ் கேர்ள்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க மொபைல்லே செக் பண்ணி நமக்கு சொல்லிடுறாங்க. ஏன்னா ஆஃபர் வந்து சில டைமில் ஒட்டி இருக்கிறது அந்தந்த டைமில் ப்ரைஸ் மாறி இருக்கிறப்ப நம்ம பில்லிங் போகிறப்ப மாறுது. அதனால் நம்ம எதை எதை எடுக்கிறோமோ அதை சூஸ் பண்ணுறதெல்லாம் அங்கனே வந்து ப்ரைஸ் இதானான்னு செக் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறமா பில்லிங்க்கு போனோன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக shopping கை முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஜென்ஸுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை ஏஜியோலேயே ஜென்ஸுக்கு பார்த்தா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்தியாவில் எந்த ஸ்டோரில் இருந்தாலும் அதை நம்ம ஆர்டர் போட்டோம்னா கரெக்டாக நம்ம வீடு தேடியே வந்துடுது. ஜென்ஸுக்கு நம்ம திண்டுக்கல் ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம ஜென்ஸுக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஏஜியோ ஆப்பை தான் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம ஏஜியோவில் பெரும்பாலும் ஆர்டர் போட்டு வாங்குறது. அதே மாதிரி ஸ்டோரில் போய் நேரில் பார்த்து நமக்கு சைஸ் என்ன, என்ன கலர் நல்லா செட் ஆகிருக்கு, அதெல்லாம் அங்கே கரெக்டாக நமக்கு செட் ஆகிறதெல்லாம் பார்த்து நோட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஏஜியோவில் ஆர்டர் போட்டோம்னா இன்னும் நம்ம ஈஸியாக வாங்கிக்கலாம். ஏஜியோவில் வாங்குறப்பயுமே நம்ம நேரில் பார்த்துருப்போம், ஸ்டோரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏஜியோவில் அதே ஆர்டர் போட்டோம்னா ஏஜியோவில் இன்னும் கம்மியான ப்ரைஸில் நமக்கு கிடைக்கும். கேர்ள்ஸுக்காக இருந்தாலும் சரி, விமனுக்காக இருந்தாலும் சரி, மென்னுக்கு, பாய்ஸுக்கு எல்லாருக்குமே இது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஏஜியோவில் கம்மியாக தான் இருக்கும் ஏஜியோ வெப்சைட்டில். இல்லை அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஃபோனில் டவுன்லோட் பண்ணியும் போட்டுக்கலாம். மளிகை பொருட்கள்லாம் வந்து ரிலையன்ஸோட சைட்டில் நல்ல கம்மியாக தான் இருக்குது, அதை ஆர்டர் பண்ணலாம். இப்போ ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து groceries தனியாக டெலிவரி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆசீர்வாத்தோட கோதுமை மாவுலாம் 580 எல்லாம் இருக்கிறது 470 அந்த ரேஞ்சுக்கே நம்மளால் கண்டிப்பாக வாங்க முடியும். அதே மாதிரி துவரம்பருப்பு, டாட்டா சம்பனில் துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு அதெல்லாம் வந்து ரெண்டும் சேர்த்து காம்போ பேக்காக இருக்கும். இது 1 கிலோ, இது 1 கிலோ, துவரம்பருப்பு 1 கிலோ, உளுந்தம்பருப்பு 1 கிலோ, ரெண்டும் சேர்த்து ஒரு 320 330க்கே நம்ம வாங்கலாம். எண்ணெய் பாக்கெட்லாம் கோல்டு வின்னர் 100 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கே இருக்கும் ஃப்ளிப்கார்ட் கிராசரிஸில். பெண்களுக்கான நைட் வேர்ஸு, அப்புறம் வந்து நைட்டிஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 199, 99 இதுலேயே இருக்குது. நல்ல நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸும் இருக்கும். நம்ம பொறுமையாக போய் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி டாப்ஸில் பார்த்திங்கன்னா t shirt, அப்புறம் டாப்ஸ்லேயே வந்து மினிமம் ரேஞ்சு 99க்கே டாப்ஸ் இருக்குது. t shirts பார்த்திங்கன்னா காலர் வச்ச டிஷர்ட்டே 99க்கு இருக்குது. குவாலிட்டியும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி அதில் வாங்கி யூஸ் பண்ணி துவைச்ச பின்னாடி வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் சரி, கையில் துவைச்சாலும் சரி, குவாலிட்டியாக தான் இருக்குது, சாயம் போகிறதில்ல. டாப்ஸ் பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. 199, 299, 399, ரெண்டு இது வந்து 499 அந்த மாதிரி இருக்குது. அந்த ரேஞ்சுக்கு ஏற்றாப்புல அந்த கிளாத்தோட மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ 299, 399 வாங்குறதெல்லாம் நல்ல காட்டனாக குவாலிட்டியாக இருக்குது. 199, 99க்கு வாங்குறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது, பாலிஸ்டராக இருக்குது, மீடியமாக இருக்குது. பில்லிங் அப்போ நம்ம கண்டிப்பாக அந்த மானிட்டரை பார்த்து போடுற ஒவ்வொன்றுமே நம்ம எடுத்த என்ன இப்போ 99னா 99 தான் விழுகுதா அப்படின்னு செக் பண்ணி ஒவ்வொன்றையும் அவங்கக்கிட்ட என்ஷூர் பண்ணி அதுக்கப்புறமா பில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சில இது பார்த்திங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஆஃபர் அப்ளை ஆகலைன்னு வந்து நம்ம கூட ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்துடக்கூடாது. அதனால் பில் போடுறப்ப கவனமாக பக்கத்துலேயே நின்று எல்லாம் அந்த ரேஞ்சுக்கு தான் போடுறாங்களா, நம்ம என்ன ரேட்டுன்னு எதிர்பார்த்து எடுக்கிறோமோ அதே ரேட் தான் விழுகுதான்னு செக் பண்ணி அதை வாங்கிக்கிட்டோம்னா பெஸ்ட்டு. இல்லாட்டி அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து செக் பண்ணோம்னா வேஸ்ட்டாக தான் இருக்கும். டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த 699, 999 இதுக்கெல்லாம் நல்ல கிராண்டாக நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போகிற அளவுக்கே நல்லதாக கிடைக்குது. சால்ஸ் எல்லாம் 99க்கு கிடைக்குது. லெக்கிங்ஸு 129, 199 இந்த ரேஞ்சுக்கு கிடைக்குது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. 129க்கு 149க்குலாம் வந்து சால் வந்து காட்டன் சால் கிடைக்குது. 99க்கு இருக்கிற சால் பார்த்திங்கன்னா பாலிஸ்டர் சால், அதோட அளவுமே கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ 149க்கு வாங்குறது நல்ல காட்டன்லேயே ரொம்ப லென்த்தியான சாலாக இருக்குது. டிமார்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா dress கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், ரிலையன்ஸ் ஸ்மார்ட்லேயும் கிடைக்கும். நமக்கு சில ஐட்டம்ஸ் வந்து டிமார்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ஹேண்ட் பேக்ஸு, லேப்டாப் பேக்ஸு அதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ கிட்ஸோட நைட் dress இல்லாட்டி வந்துட்டு ஃபார்மல்ஸாக இல்லாமல் நம்ம சும்மா பனியன் கிளாத்தில் எடுக்கிற அந்த லோயர் பேண்ட்ஸு, ட்ரௌசர்ஸு, t shirts இதெல்லாம் பார்த்திங்கன்னா 69, 79 அந்த ரேஞ்சுக்கு டிமார்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ஓரளவுக்கு இருக்கும். நார்மலாக ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம டிமார்ட்லேயே எடுக்கலாம். ரிலையன்ஸில் பார்த்திங்கன்னா அந்த ரேஞ்சை விட கொஞ்சம் ஹையாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம வெளியே எங்கேயாச்சும் பிக்னிக் மாதிரி போகிறப்ப ஒரு 4-5 எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் இல்லாமல் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். kids கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ஸ், அப்புறம் நார்மல் வியர்ஸ், அப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ்க்காண்டி வேஷ்டி shirts இருந்தது. கேர்ள்ஸுக்கு பாவாடை சட்டையும் இருந்தது. நார்மல் ரேஞ்சஸ்லேயே இருந்தது. ஒரு 400 இருந்தால் சட்டையும் வேஷ்டியும் boys க்கு வாங்கிடுறாப்புல இருந்தது. அதே மாதிரி girls க்கு ஓரளவுக்கு மீடியமான குவாலிட்டியில் நமக்கு ஸ்கர்ட்ஸு அதோட டாப்போடு சேர்த்தே இருந்தது, பாவாடை சட்டை இருந்தது. இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் 99க்கு ட்ரௌசர்ஸு, அப்புறம் நைட் ஃபேண்ட்ஸு, டாப்லேயே வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் குவாலிட்டியில் இருக்கிற t shirts எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி போட்டிருக்கிற ஆஃபரில் போட்டிருக்கிற 50% ஆஃபரு, 75% ஆஃபரில் நமக்கு நல்ல குவாலிட்டியான கிளாத்ஸு லைட்டாக இப்போ பிரிஞ்ச மாதிரியோ இல்லை லேசாக அழுக்குப்பட்ட மாதிரியோ இருக்கிறதெல்லாம் தனியாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நமக்கு 80% ஆஃபரில் கூட கிடைக்கும். அதெல்லாம் ஒன்ஸ் வாங்கினா ரிட்டர்ன் பண்ண முடியாது, நோ எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லியே போட்டிருப்பாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரிலையன்ஸ் டிரண்ட்ஸ் கிடையாது, ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டுக்குள்ளே அந்த காய்கறி மளிகை ஜாமான்லாம் வைப்பாங்கள்ல, அதுலேயே நமக்கு துணியும் இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெண்ட்ஸில் இருக்கிறத விட விலை கம்மியாக இருக்கும், கலெக்ஷன்ஸ் ஓரளவுக்கு இருக்கும். ட்ரெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இதுக்குள்ளேயும் ரிலையன்ஸ் ஸ்மார்ட்குள்ளேயும் ட்ரெஸ்ஸஸ் ஐட்டம்ஸ் இருக்கிற இடத்துக்குள்ளே நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுக்கலாம். யூஸ்வலாக ட்ரெண்ட்ஸ்குள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ட்ரெண்ட்ஸ்குள்ளே போய் நமக்கு வேணுன்றதை பார்த்துட்டு அதை ஏஜியோவில் ஆர்டர் பண்ணோம்னா நமக்கு கம்மியான ரேஞ்சில் கிடைக்கும். இப்போ girls பார்த்தீங்கன்னா t-shirts, ஃப்ராக்ஸு, அப்புறம் ட்ரௌசர்ஸு, ஃபுல் ஃபேண்ட்ஸு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பனியன் கிளாத்தில் இருக்கும், நார்மல் கிளாத்தில் இருக்கும், ஜீன்ஸ் கிளாத்தில் இருக்கும். கிளாத்துக்கும் மெட்டீரியலுக்கும் ஏத்தாப்பில் ரேட் டிஃபர் ஆகுது. ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ girls பாட்டம்ஸு அதில் வந்துட்டு ஃபேண்ட்ஸ் வந்து 299க்கு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான், நம்ம துவைக்கிறது வாஷிங் மிஷின்லையா கையிலையா அதை பொறுத்து கொஞ்சம் அந்த லைஃப் டைம் வந்து டிஃபர் ஆகும். மற்றபடி நல்ல கலெக்ஷன்ஸில் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த ட்ரௌசர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 149க்கே வந்துட்டு பனியன் கிளாத்தில் இருக்குது, ஜீன்ஸ் கிளாத்தில் இருக்கும். கலர்ஸும் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லெக்கிங்ஸு 3/4, அதுவும் கேர்ள்ஸுக்கு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக நிறைய கலர்ஸ், இப்போ ரெட்டு, ரோஸு, எல்லோ, எல்லா கலர்லேயுமே நமக்கு இருக்கும். பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நார்மலாக ட்ரௌசர்ஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேன்ஸ் வந்து 199க்கே இருக்கும், 3/4 இருக்கும், ஜீன்ஸ் கிளாத்லேயும் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம செலக்ட் பண்ணால் அதே மாதிரி இது 399க்கு boys ஃபேன்ஸு, கொஞ்சம் குவாலிட்டியான pants, cotton and jeans. 149, 199க்கு வந்து நமக்கு அந்த பனியன் கிளாத்தில் இருக்கிற ஃபேன்ஸு ட்ரௌசர்ஸ் கிடைக்கும். வெறும் 99க்கும் இருக்கும். சில டைம் 49க்கு கூட பாக்ஸில் நோ எக்ஸ்சேஞ்ச் ஐட்டம்ஸ் கிடைக்கும். shirts வந்து ஃபுல் காட்டனோட நல்ல குவாலிட்டியான shirts வந்து 399, 299க்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் விலை கூடின ஐட்டம்ஸ். நமக்கு ஆஃபர்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாப்புல ஃப்ரெஷ் அரைவல்ஸ்னு வச்சுருக்கிற ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். 399, 499. நல்ல குவாலிட்டியான காட்டனோட கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டியாக நம்ம சூஸ் பண்ணுறாப்புல இருக்கும். இதில் வந்து ஆஃபர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த இதில் வந்துட்டு இப்போ எல்லா நம்பர்ஸும் கிடைக்கும். 2 to 3, 4 to 5, ஏதாச்சும் ஒன்று மட்டும் இருந்தால் அது வந்துட்டு இந்த நோ எக்ஸ்சேஞ்ச் மாதிரி 50% ஆஃபர் மாதிரி தனியாக வந்துடும். இப்போ boys t-shirts அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 149, 99க்கே இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது.
அடுத்து 149, மொதல் 199, இது 149. அப்புறம் வந்துட்டு ஸ்வெட்டர் மாதிரி இருக்கிறது வந்து 499 அந்த ரேஞ்சஸ்க்கு இருக்குது. குவாலிட்டியான ட்ரௌசர்ஸ் பார்த்திங்கன்னா 399க்கு இருக்குது. அதில் கலெக்ஷன்ஸு கலர்ஸு எல்லாமே வந்து நிறைய அதிகமாக இருக்கும், குவாலிட்டியான ஐட்டம்ஸாக இருக்கும். அதெல்லாம் ஃப்ரெஷ் அரைவல்ஸு தனியாக இருக்குது. அதுலேயே பாருங்கள் shirts எல்லாம் வந்துட்டு, அப்புறம் வந்துட்டு மென்ஸோட டிஷர்ட்ஸ்லாம் 199க்கு காலர் வச்ச டிஷர்ட்ஸே இருக்குது. இது பாய்ஸோட shirts, சைனீஸ் காலர் shirts பார்த்திங்கன்னா நிறைய கலரில் இருக்குது, க்ரீனு, ப்ளூ. அப்புறம் டிஷர்ட்ஸ் எல்லாம் கீழே இருக்குது. நிறைய நிறைய கோட்ஸோட நிறைய வெரைட்டியோட டிஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ திண்டுக்கல் ரிலையன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே போனோம்னா லெஃப்ட் சைட் ஃபுல்லாக மென்ஸு, அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு மென்ஸ்க்குரிய செப்பல்ஸு ஷூஸ் இருக்கும். நடுவில் வந்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு girls, பின்னாடி boys, கேர்ள்ஸுக்கு அடுத்து boys, அதுக்கப்புறம் women க்கு இருக்கும். இப்படியே பொறுமையாக ஒவ்வொரு ஆளாக முடித்தோம்னா ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு பெஸ்ட்டு வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட்குள்ளே எடுத்தோம்னா ஒவ்வொரு ஆளுக்குமே ஒரு 300 400க்கு பாட்டம் டாப் ரெண்டுமே எடுத்துடலாம். ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு, நைட் dress எடுக்கிறதுக்கு நைட்டியுமே 199க்கெல்லாம் கிடைக்கும். 299 399க்கு நல்ல காட்டன் நைட்டிஸ் வந்து பெண்களுக்கு இங்கே கிடைக்குது. விமன்ஸ் வியர்லாம் பார்த்தீங்கன்னா அதோட டாப்பில் பாருங்கள் 399, 299, 499, 999க்கெல்லாம் வந்துட்டு நல்ல குவாலிட்டியான இது கிடைக்கும். இது பாருங்கள் 499, பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 599, 399. ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது விமன்ஸ்க்குமே. பாட்டம் தான் இதெல்லாமே, பாட்டம் தான். ஃபேன்ஸு, அப்புறம் 3/4 ஹாஃப் ட்ரௌசரு, சால்ஸு, டாப்ஸு. டாப்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸ்ஸு, எஸ்ஸு, எம்மு, எல்லு எல்லாமே தனித்தனியாக பிரித்தே வச்சுருக்காங்க. நமக்கு சைஸ் தேடுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் அங்கே இதெல்லாம் பார்த்திங்கன்னா 99 தான் இந்த டிஷர்ட்ஸு. நிறைய வெரைட்டிஸ் நிறைய கிடக்கு. கொஞ்சம் பொறுமையாக தேடி நம்ம எடுத்துகிட்டு வரணும். கோட்டட் டிஷர்ட்ஸு 199லேருந்தே இருக்குது, 99க்கும் இருக்குது. இப்படியே துணிகளெல்லாம் வாங்கிட்டு மார்னிங் டைம் போனீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கும் பாருங்கள். நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன், அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கிட்டுமே ஆளே இல்லை. பகலில் போய் ஈஸியாக பில்லிங்கை முடிச்சுட்டு நம்ம வந்துடலாம். பெருசாக கூட்டம் இருக்காது. இப்போ வீடியோ எடுக்கிறப்பயுமே அப்போ தான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேலே கீழே எல்லாம் கிடக்குது, இன்னும் அவங்க அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கலை. அதனால தான் வந்து இந்த ஃபேன்ஸ் எல்லாம் 499 ஜென்ஸ் ஃபேன்ஸு. இனிமேல் தான் அவங்க இதெல்லாம் எடுத்து ஓர்ஸ் பண்ணுவாங்க.
அவங்கக்கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு எடுத்து தர்றதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அவங்க டயர்டாக இருக்க மாட்டாங்க. காலையில் வந்திருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. நமக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்து அவங்க டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எடுத்து வாங்கிட்டு வந்துடலாம். பொங்கல்னால கொஞ்சம் அந்த குர்தா டைப்ஸ் எல்லாம் மென்ஸ்க்கு இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்துட்டு 3/4 ட்ரௌசர்ஸு இதெல்லாம் வந்து 199, 399, குவாலிட்டியானதெல்லாம் 399க்கு இருக்குது. கொஞ்சம் மீடியம் ரேஞ்சஸில் இருக்கிறதும் இருக்குது. ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு 699 ஃபுல் காட்டனு ஜீன்ஸு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய colours, beige colour, light green, blue, yellow எல்லா கலர்லேயுமே இருக்குது. 399க்கு வந்து பாலி காட்டன் shirts இருக்குது. கொஞ்சம் 599க்கு ஃபுல் காட்டன் வித்து நிறைய கலர்ஸோடு இருக்கிற shirts இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறைய மென்ஸ்க்கும் ஓரளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸே இருக்குது. shirts மீடியமாக இருந்தாலும் ஃபேன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. பொறுமையாக சூஸ் பண்ணி வாங்கலாம். ஃப்ரெஷ் அரைவல்ஸ் தனியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே ஹேங் பண்ணி வச்சுருக்கிறதுல ஓரளவுக்கு நார்மல் ரேஞ்சஸும் இருக்குது. மென்ஸ்க்கு ஃபுட்வேர்ஸ் கலெக்ஷன்ஸ் மீடியமாக இருக்கும். நம்ம சூஸ் பண்ணி வாங்குறதுனா வாங்கிக்கலாம். பிராண்டட் வாங்கணும்னா ஏஜியோ ஆப்பில் வாங்கிக்கலாம். அப்புறம் சாக்ஸ் எல்லாம் வந்துட்டு 99க்கு 3 பேக் இருக்கும். 6 கர்ச்சிப் 99க்கு இருக்கும். innerwears பார்த்திங்கன்னா இங்கே 25% ஆஃபர்லேயே நமக்கு ஈஸியாக கிடைக்கும். சூஸ் பண்ணி வாங்கிக்கணும். இந்த 85 அந்த நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் விற்ற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா நம்பர்ஸும் அதிகமாகவே கிடைக்கும். கைலி வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். காட்டன் வந்து இங்கே பரவாயில்லாமல் இருக்கும். இங்கே வாங்குறதை தவிர்த்துக்கலாம். மற்றபடி நல்ல குவாலிட்டியான nighty வாங்கணுன்னா வெளில தான் வாங்கணும். இங்கே வந்துட்டு அந்த 149 அந்த ரேஞ்சுக்கு தான் கைலி இருக்கும். குவாலிட்டியாக இருக்காது. ஃபுட்வேர்ஸ் பார்த்தீங்கன்னா 199க்கு ரஃப்யூஸ் செப்பல்ஸ் இருக்கும். 299க்கு அந்த கிளாக்ஸ் மாதிரி கொஞ்சம் அன்பிராண்டட் ஐட்டம் இருக்கும். இது பொங்கலுக்காக பாய்ஸுக்கும் மென்ஸுக்கும் அந்த பொங்கல் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்குது. வேஷ்டி வித்து குர்த்தி டைப்பு 99க்கு பாருங்கள். ரஃப்யூஸ் செப்பல் மென்ஸுக்கு தான் இருக்குது. அப்புறம் ஷூ பாலிஸு, ஷூ எல்லாமே நார்மல் ஷூ, பிராண்டட் ஷூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா bed cover, double bed cover, single bed cover, kurti டைப்லேயே வந்துட்டு half kurti, full kurti, veshti with shirt பார்த்தீங்கன்னா 349க்கு வந்து men shirts, அந்த குவாலிட்டியான காட்டன் shirts. தோத்தி பார்த்தீங்கன்னா 149லேருந்தே இருக்குது. டிஷர்ட்லேயே நல்ல பிராண்டடாக இருக்கிறாப்புல 199க்கு இருக்குது.
ஃபுல் குர்த்தி பாருங்கள், 199 ஒயிட் கலர் குர்த்தி. இது ஹாஃபு கலர் குர்த்திஸ் வந்து 399 அந்த ரேஞ்சஸில் இருக்குது. கொஞ்சம் பிராண்டடாக குவாலிட்டியான t-shirts 399. இதுதான் மென்ஸ் ஐட்டம். விமன்ஸ் ஐட்டம்ஸ் தான். அப்புறம் boys, girls இதுதான் நிறைய இருக்கும். மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மீடியமாக நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி கோவிலுக்கு மாலை போடுறவங்க போடுற மாதிரி பிளாக் கலர் கைலி, அப்புறம் அந்த ப்ளூ கலர், காவி கலர்.